ஷாப்பிங் பேக் சம்பந்தமான கதை இங்கே கூறப்பட்டது. நான் நினைக்கின்றேன், வடக்கிலிருந்து அதே போன்று கிழக்கின் பல பகுதிகளிலிருந்தும் யுத்தம் காரணமாக குறித்த பிரதேசத்திலிருந்து விரட்டப்பட்ட சகோதரர்கள் பற்றி தேசிய மக்கள் சக்திக்கோ அல்லது தேசிய மக்கள் சக்தியிலே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அத்தகைய மக்களது துன்பங்கள், அவர்கள் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலிருந்து இன்று வரை சில போது முகம் கொடுத்து வருகின்ற சவால்கள் சம்பந்தமாக மிக தெளிவாக அது சம்பந்தமான ஒரு உணர்வு, அதை பற்றி ஒரு தெளிவு எமக்கு இருக்கின்றது என்பதை மிக அன்புடன் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே இந்த நாட்டில் அரசியல் ஊடாக பிழையாக பணம் சம்பாதித்தது சம்பந்தமாக அரசியலை பயன்படுத்தி அதை வியாபாரமாக்கி அதனூடாக தனவந்தர்களாக மாறியவர்கள் பற்றிய கலந்துரையாடல் தான் இருந்ததை ஒழிய, அவர்களை பற்றிய விமர்சனம் தான் காணப்பட்டதை ஒழிய, மாற்றமாக அநியாயமாக பாதிக்கப்பட்டு விரட்டப்பட்டு ஒரு சில மணித்தியாரங்களில் வீடுகளில் துரத்தப்பட்டவர்கள் பற்றி இத்தகைய பிழையான உணர்வுகளோ தேசிய மக்கள் சக்தியிடம் கிடையாது என்பதை மிக தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இருபத்தி எட்டாம் தேதி பத்தாம் மாதம் வடமாகாணத்திலிருந்து பலவந்தமாக வெளியேற்றப்பட்ட சமூகம் தான் முஸ்லிம் சமூகம். பொருளாதாரத்தில் எங்களுக்கு பாதிப்பு, கல்வியில் பாதிப்பு, நாங்கள் இன்னும் வீடுகள் இல்லாமல் இருக்கின்றார்கள் மக்கள். ஆகவே அந்த நிலையை கருத்தில் கொண்டு இனி வரும் காலங்களிலே அதிகப்படியான ஆதரவை பெற்ற இந்த அரசாங்கம் tamil மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் அதனால் பாதிக்கப்பட்ட நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்று கேட்டு, அது மாத்திரமல்லாமல் அதனால் பாதிக்கப்பட்ட அரசாங்க ஊழியர்கள் அநேக மாணவர்கள் இப்பொழுது ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த விதமான நஷ்டஈடும் கிடைக்கவில்லை. ஆகவே அவர்களுக்கு நஷ்டஈடு வழங்குமாறு அன்பாக வேண்டி.
ஜப்பானில் உள்ள பேங்குகள் வந்து இன்னுமே இந்த வாகன இறக்குமதியில் ஒரு அவநம்பிக்கையாக தான் நிற்கிறாங்க. இந்த எல்சிகளை நம்புறாங்க இல்லை. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் டாக்குமெண்ட்டை எழுத்து மூலம் இல்லாட்டியும் வாய் மூலமாக இம்போர்ட்டர்ஸ் எடுக்கிறாங்க, உங்களோட எல்சிக்கு நாங்கள் வாகனம் தருவோம், வாகனம் அனுப்புறதுக்கு அனுமதியை தருவோம், ஆனால் நாங்கள் இதுக்கு பொறுப்பு சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இந்த ஆர்த்திகை கீழே போட்ட இந்த விபக்ஷ இது சம்பந்தமாக எங்களுக்கு சோதனாவை செய்கிறாங்க. இது மாதிரிக்கு டீல்கள் இல்லாமல் ஒரு ஒரு முறையான விதத்தில் இந்த வாகன இறக்குமதியை இந்த அரசாங்கம் செஞ்சு கொண்டு போகுதோ அதுக்கு எங்கள் எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் ஒத்துழைப்பு தேவை.